வணக்கம். தமிழருவியின் பிரதான செய்திகள். இன்று 26ஆம் தேதி ஜனவரி மாதம் 2026ஆம் ஆண்டு திங்கட்கிழமை. இன்றைய பிரதான செய்திகளுக்குள் உங்களை அழைத்து செல்லும் நான் மலரவன். இன்றும் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகளோடு இணையலாம். முதலில் தாயக செய்திகள். டிட்வா சூறாவளியால் ஏற்பட்ட உயிரிழப்புகளில் மேலும் 3 பேரின் மரணங்கள் உறுதி செய்யப்பட்டுள்ளதாக தேசிய அனர்த்த முகாமைத்துவ நிலையம் அறிவித்துள்ளது. நேற்றைய தரவுகளின் அடிப்படையில் இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாவட்ட அரசாங்க அதிபர்களினால் உறுதி செய்யப்பட்ட தரவுகளுக்கு அமைய கண்டி, வவுனியா மற்றும் இரத்தினபுரி ஆகிய மாவட்டங்களில் தலா ஒவ்வொரு மரணங்கள் உறுதி செய்யப்பட்டுள்ளதாக புதுப்பிக்கப்பட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கு அமைய டிட்வா சூறாவளியால் ஏற்பட்ட அனர்த்தங்களில் சிக்குண்டு உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 649ஆக அதிகரித்துள்ளது. இந்த நிலையில் 173 பேர் காணாமல் போயுள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை சூறாவளியால் பாதிக்கப்பட்டவர்களில் 2199 குடும்பங்களைச் சேர்ந்த 6680 பேர் தொடர்ந்தும் 85 தற்காலிக பாதுகாப்பு முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளன. அத்துடன் 48,350 குடும்பங்களைச் சேர்ந்த 1,65,884 பேர் உறவினர்கள் மற்றும் நண்பர்களின் வீடுகளில் தங்கியுள்ளதாக தேசிய அனர்த்த முகாமைத்துவ நிலையம் அறிவித்துள்ளது. நாடு முழுவதிலும் உள்ள அனைத்து அரச மருத்துவமனைகளிலும் இன்று முதல் மீண்டும் பணி புறக்கணிப்பு போராட்டத்தை ஆரம்பிக்க உள்ளதாக அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் அறிவித்துள்ளது. முன்னதாக தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டிருந்த இந்த தொழிற்சங்க நடவடிக்கை தற்போது மீண்டும் தொடர உள்ளது. இந்த பணி புறக்கணிப்பின் ஒரு பகுதியாக மருத்துவமனைக்கு வரும் நோயாளிகளுக்கு மருந்துகளை வெளியே உள்ள மருந்தகங்களில் வாங்குமாறு பரிந்துரைத்தல், தேவையான மருத்துவ பரிசோதனைகளை வெளியே உள்ள தனியார் ஆய்வகங்களில் மேற்கொள்ளுமாறு நோயாளிகளுக்கு அறிவித்தல் போன்ற செயல்பாடுகளிலிருந்து விலகுவதற்கு மருத்துவர்கள் தீர்மானித்துள்ளன. அரசாங்கத்திடம் முன்வைக்கப்பட்ட கோரிக்கைகள் நிறைவேற்றப்படாததை கண்டித்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. இலங்கை தமிழரசு கட்சியின் அரசியல் குழுவின் பணிப்பை நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் ஏற்றுக்கொள்ள மறுத்ததன் காரணத்தால் தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவர் பதவியை அவரிடமிருந்து மீளப்பெற கட்சி தீர்மானித்துள்ளது என்றும் கட்சியின் பொதுச் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு களவாஞ்சிக்குடியில் நடந்த நிகழ்வு ஒன்றில் கலந்து கொண்டதன் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். ஸ்ரீதரனுக்கு நாடாளுமன்ற குழு தலைவர் பதவியானது தமிழரசு கட்சியின் அரசியல் குழுவினாலேயே வழங்கப்பட்டது. தேர்தல் முடிந்த பின்னர் வவுனியாவில் அரசியல் குழுவின் கூட்டத்தில் அந்த நேரத்தில் மாவை சேனாதிராஜாவும் கலந்து கொண்டார். அந்த நேரத்தில் தேசிய பட்டியல் ஆசனத்தை வைத்தியர் சத்தியலிங்கத்திற்கு வழங்குவதற்கு அந்த அரசியல் குழு கூட்டத்திலேயே தீர்மானிக்கப்பட்டது. அதே போன்று நாடாளுமன்றத்தில் கொறடா பதவியை வைத்தியர் சத்தியலிங்கத்திற்கு வழங்க தீர்மானிக்கப்பட்டதுடனும் நாடாளுமன்ற நடவடிக்கை குழுவின் பிரதிநிதியாக நாடாளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியனையும் நியமிக்க தீர்மானிக்கப்பட்டது. நாடாளுமன்ற குழுவின் தலைவராக நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரனை நாங்கள் நியமித்தோம். திருகோணமலையில் நடைபெற்ற கூட்டத்தில் இவை பற்றி ஆராயப்பட்டன. அரசியல் குழுவினால் நியமிக்கப்பட்ட நியமனங்களை மாற்றுவதற்கான அதிகாரம் அரசியல் குழுவுக்கே இருக்கின்றது. எந்த குழு நியமித்ததோ அதனை மாற்றுவதற்கு அதிகாரம் அந்த குழுவுக்கு உண்டு. தமிழரசு கட்சியின் அரசியல் குழுவின் ஆலோசனையை அவர் ஏற்றுக்கொள்ள மறுத்ததன் காரணத்தால் அரசியல் குழுவினால் வழங்கப்பட்ட நியமனத்தை மீளப்பெறுவது என தீர்மானிக்கப்பட்டது. அரசியல் குழு அவர் மீது நம்பிக்கை வைத்து ஏகமனதாக நாடாளுமன்ற குழு தலைவர் பதவியை அவருக்கு வழங்கியது. அதே அரசியல் குழு 2 தடவைகள் அவர் அரசமைப்பு கவுன்சிலிலிருந்து ராஜினாமா செய்ய வேண்டும் என்ற ஆலோசனையை ஏகமனதாக வழங்கியிருந்தது. சுமார் 4 மணி நேரம் அதே கருத்தையே அவரிடம் வலியுறுத்தியிருந்தோம். ஆகவே கட்சியின் எந்த உயர் குழு அவருக்கு அந்த பதவியை வழங்கியதோ அந்த குழுவின் ஆலோசனையையும் வற்புறுத்தலையும் அவர் செவிமடுக்கவில்லை என்றால் அந்த பதவியை அவரிடமிருந்து எடுப்பது என தீர்மானித்தோம் என்று தெரிவித்தார் கட்சியின் பொதுச் செயலாளர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம்.ஏ. சுமந்திரன். ஜனாதிபதி தலைமையில் தேசிய மக்கள் சக்தி அரசை அடுத்த 15 வருடங்களுக்கு அசைக்க முடியாது என்று அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். கொழும்பில் நடைபெற்ற நிகழ்வு ஒன்றில் உரையாற்றுகையிலேயே அவர் இவ்வாறு கூறினார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், தேசிய மக்கள் சக்தி அரசில் ஊழல் மோசடிக்கு இடமில்லை. நாம் மக்கள் மத்தியில் உண்மையை கூறி செயல்பட்டு வருகின்றோம். எனவே எமது ஆட்சி தொடர்வதற்கு மக்கள் ஆணை வழங்குவார்கள். நவீன உலகை வெல்ல வேண்டுமெனில் கல்வி மறுசீரமைப்பு அவசியம். அதனை செய்வதற்கே அரசு முயற்சிக்கின்றது. எனினும் கல்வி மறுசீரமைப்பு நடவடிக்கையில் இடம்பெற்றுள்ள ஒரு பிழையை அடிப்படையாக கொண்டு ஒட்டுமொத்த மறுசீரமைப்பையும் குழப்புவதற்கு எதிரணியினர் முற்படுகின்றனர். இது எமது நாட்டு பிள்ளைகளின் எதிர்காலத்தை சீரழிப்பதற்கு எதிரணியினர் முயற்சிக்கின்றனர் என்று தெரிவித்தார் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர். தற்போதைய அரசாங்கம் தனது அரசியல் இருப்பை தக்க வைத்துக் கொள்வதற்காக இந்த நாட்டின் கலாச்சாரம் மற்றும் மதங்களுக்கு எதிராக செயல்பட தயாராகி வருவதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையின் தேசிய அமைப்பாளர் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். கொழும்பில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அமைச்சர் கே.டி. லால்காந்தாவின் அண்மைக்கால உரைகள் இந்த உண்மையை உறுதிப்படுத்தியுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். கோட் அணிந்திருப்பவர்களை தாக்குவேன் என்றும் காவி உடை அணிந்திருப்பவர்களை தாம் பொருட்படுத்த போவதில்லை என்றும் அமைச்சர் லால்காந்தா பகிரங்கமாக கூறியுள்ளார். அமைச்சரின் இந்த கருத்துக்கள் அரசாங்கத்தில் இருப்பவர்கள் தங்களின் அரசியலுக்காக உள்ளூர் கலாச்சாரத்தையும் மத விழுமியங்களையும் சீரழிக்க துணிந்துவிட்டனர் என்பதையே காட்டுகிறது என நாமல் ராஜபக்ச சுட்டிக்காட்டினார். அரசாங்கத்தின் இத்தகைய போக்கானது நாட்டின் நீண்டகால பாரம்பரியங்களுக்கு அச்சுறுத்தலாக அமையும் என்றும் அவர் இதன்போது எச்சரிக்கை விடுத்துள்ளார். ஹிவுலோயா அபிவிருத்தி திட்டம் தொடர்பில் தமிழ் கட்சிகள் முன்வைத்து வரும் குற்றச்சாட்டுகள் முற்றிலும் தவறானவை என்றும் அவை அரசியல் உள்நோக்கம் கொண்டவை என்றும் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். இத்திட்டமானது ஒரு குறிப்பிட்ட இனத்திற்கோ அல்லது சமூகத்திற்கோ எதிரானது அல்ல என வலியுறுத்திய அமைச்சர், தேசிய அபிவிருத்தி மற்றும் விவசாய வளர்ச்சியை இலக்காக கொண்டே இது வடிவமைக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டார். இந்த ஆட்சியின் கீழ் இனவாதத்திற்கும் மதவாதத்திற்கும் இடமில்லை. முந்தைய காலங்களில் அடக்கு முறைகளுக்கு துணையாக இருந்த கட்சிகள் இன்று தமிழ் மக்களுக்கு நன்மை நடக்கும் போது தமது அரசியல் இருப்புக்காக இத்திட்டத்திற்கு அரசியல் சாயம் பூசுகின்றன என்று அவர் சாடினார். பாரம்பரிய தமிழ் பகுதிகளில் இத்திட்டத்தின் மூலம் நில அபகரிப்பு மற்றும் திட்டமிட்ட மக்கள் தொகை மாற்றத்தை அரசாங்கம் முன்னெடுக்க முயல்வதாக தமிழ் கட்சிகள் குற்றம் சாட்டுகின்றன. மேலும் உள்ளூர் மக்களின் சம்மதமின்றி சுற்றுச்சூழல் பாதிப்புகளை முறையாக மதிப்பிடாமல் இத்திட்டம் முன்னெடுக்கப்படுவதாகவும் அவர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். இந்த குற்றச்சாட்டுகளுக்கு பதிலளித்த அமைச்சர் சந்திரசேகர், தமிழ் மக்களின் நிலம் மற்றும் சமூக உரிமைகள் முழுமையாக பாதுகாக்கப்படும் என்றும் சட்டத்திற்கு முரணான நில கையகப்படுத்தல் எதற்கும் இடமளிக்கப்பட மாட்டாது எனவும் குறிப்பிட்டார். வறட்சியால் பாதிக்கப்பட்ட ஆயிரக்கணக்கான விவசாய குடும்பங்களுக்கு நிலையான நீர்ப்பாசன வசதியை வழங்குவதே இத்திட்டத்தின் நோக்கமாகும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலின் போது காணி அளவீட்டு பணிகளுக்கு அரசியல் சாயம் பூசி குழப்பம் விளைவித்ததை போன்றே தற்பொழுது விஷமத்தனமான பிரச்சாரங்கள் செய்யப்படுகின்றன. ஆனால் தமிழ் மக்கள் தற்போது உண்மையை உணர்ந்துள்ளனர் எனவும் அமைச்சர் குறிப்பிட்டார். எந்த ஒரு சமூகமும் அநீதிக்கு உள்ளாக்கப்படுவதை இந்த அரசாங்கம் அனுமதிக்காது என்றும் இந்த திட்டத்தை இன அரசியல் கண்ணோட்டத்தில் பார்க்காமல் நாட்டின் நீண்டகால தேவையை கருதி அணுக வேண்டும் என்றும் அவர் வேண்டுகோள் விடுத்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். திமுக கூட்டணியில் ராமதாஸ் இணைவது குறித்து முடிவை எடுக்க வேண்டியது திமுக தான் என விசிக தலைவர் திருமாவளவன் தெரிவித்துள்ளார். பாட்டாளி மக்கள் கட்சியின் அதன் நிறுவனர் ராமதாஸ் தலைமையிலும் தலைவர் அன்புமணி தலைமையிலும் இரு பிரிவுகளாக உள்ளது. அன்புமணி தலைமையிலான பாமக தேசிய ஜனநாயக கூட்டணியில் இணைந்துள்ளது.
அன்புமணி இருக்கும் அணிக்கு செல்ல மாட்டேன் என ராமதாஸ் கூறியுள்ள நிலையில் அவர் திமுக கூட்டணியில் இடம்பெறுவார் என கூறப்படுகின்றது. இந்நிலையில் திருச்சியில் செய்தியாளர்களை சந்தித்த திருமாவளவனிடம் ராமதாஸ் திமுக அணிக்குள் வர வாய்ப்பு உள்ளதா, அவர் எந்த அணியில் இருப்பதற்கு ஆசைப்படுகிறார் என்ற கேள்வி முன்வைக்கப்பட்டது. அதற்கு பதிலளித்து பேசிய திருமாவளவன், அந்த யாரிடம் சொல்லுவதற்கு எனக்கு எந்த அவசியமும் தேவையும் இல்லை. அவருடைய நிலைப்பாடு அவருடைய கடமை பொறுப்பு, அதில் விடுதலை சிறுத்தைகள் கருத்து சொல்லுவதற்கு ஒன்றும் இல்லை. எங்களை பொறுத்தவரையில் 2011க்கு பிறகு எடுத்த முடிவு அதிமுக பாஜக இருக்கிற இரு அணிகளில் இடம்பெறுவது இல்லை. அந்த நிலைப்பாட்டில் நாங்கள் உறுதியாக இருக்கின்றோம் எனவும் ராமதாஸ் திமுக அணியோடு இணைவது அதனை திமுக எடுக்க வேண்டிய முடிவு, நாங்கள் பல ஆண்டுகளுக்கு முன்பு எடுத்த முடிவுதான், அதில் தெளிவாக உள்ளோம் என்றார். தொடர்ந்தும் கருத்து தெரிவித்த திருமாவளவன், தேசிய ஜனநாயக கூட்டணியை பொறுத்தவரையில் தமிழ்நாட்டில் அதிமுக தலைமையில் இயங்க முடியாத சூழல் ஏற்பட்டுள்ளது என்றார். பாஜக தலைமையிலான அரசையோ செயல்பாடுகளையோ கடுமையாக விமர்சிக்க வேண்டிய இடத்தில் கூட விஜய் விமர்சிக்கவில்லை என்றும் திருமாவளவன் கூறினார். அதிமுகவின் முன்னாள் அமைச்சரும் OPSஇன் தீவிர ஆதரவாளருமாக இருந்த கோபா கிருஷ்ணன் விஜய் தலைமையிலான தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்துள்ளார். சென்னையை அடுத்த மாமல்லபுரத்திற்கு அருகே பூஞ்சேரியில் தமிழக வெற்றி கழகத்தின் நிர்வாகிகளின் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. கூட்டத்திற்கு பிறகு விஜய் தலைமையில் அதிமுக முன்னாள் அமைச்சர் கோபா கிருஷ்ணன் தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், நாளைக்கு தேர்தல் வைத்தாலும் தமிழக வெற்றி கழகம் வெற்றி பெறும், தமிழ்நாட்டில் ஆட்சி மாற்றம் நிச்சயம் நடக்கும் என்றார். மேலும் இன்றைய அதிமுக தலைவர்கள் எம்ஜிஆர், ஜெயலலிதாவை மறந்துவிட்டதாகவும் குற்றம் சாட்டினார். தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் திரைப்பட ஹீரோ கிடையாது என்றும் தமிழ்நாட்டுக்கான ஹீரோ என்றும் அக்கட்சியின் நிர்வாக குழு தலைமை ஒருங்கிணைப்பாளர் செங்கோட்டையன் தெரிவித்துள்ளார். சென்னையை அடுத்த மாமல்லபுரத்திற்கு அருகே பூஞ்சேரியில் தமிழக வெற்றி கழக நிர்வாகிகளின் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. தமிழக வெற்றி கழகத்திற்கு தேர்தல் ஆணையம் ஒதுக்கியுள்ள விசில் சின்னத்துடன் மேடை அமைக்கப்பட்டிருந்தது. நிகழ்ச்சி அரங்குக்கு தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் வந்தவுடன் தொண்டர்கள் விசில் அடித்து ஆரவாரம் செய்துள்ளன. அரங்கம் முழுவதிலும் அந்த சத்தம் எதிரொலித்த நிலையில் காதில் விரல் வைத்து விஜய் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினார். நிகழ்ச்சி தொடங்கியதும் மேடையில் வைக்கப்பட்டிருந்த மொழிப்போர் தியாகிகளின் படங்களுக்கு மலர் தூவி விஜய் மரியாதை செலுத்தினார். தங்கள் கட்சி கொள்கை தலைவர்களின் படங்களுக்கும் மலர் தூவி மரியாதை செய்தார். பின்னர் நிகழ்ச்சியில் பேசிய தமிழக வெற்றி கழக நிர்வாக குழு தலைமை ஒருங்கிணைப்பாளர் செங்கோட்டையன் திமுகவை வீழ்த்தும் ஒரே தலைவர் விஜய்தான் என்று கூறினார். எம்ஜிஆரை போன்று புகழும் வரலாறும் விஜய்க்கு கிடைத்துள்ளது என்றும் 1000 கோடி ரூபாய் வருமானத்தை விட்டுவிட்டு மக்களுக்காக அவர் வந்துள்ளதாகவும் செங்கோட்டையன் கூறினார். நமக்கு விசில் சின்னம் கிடைத்திருக்கிறது, நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். தூங்கிக் கொண்டிருப்பவர்களின் காதுகளில் சென்று விசில் அடித்து விடாதீர்கள், ஓட்டு போய்விடும். பஸ் ஸ்டாண்டிலேயே தூங்கிக் கொண்டிருக்கும் வயதானவர்களிடம் விசில் அடிக்காதீர்கள், அவர்கள் தடுமாறி போவார்கள். ஆகவே நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என தமிழக வெற்றி கழக தொண்டர்களுக்கு செங்கோட்டையன் அறிவுறுத்தினார். நேர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். அத்தோடு எமது சேனலை உங்கள் உறவுகள் நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துமாறு அன்பாக கேட்டுக்கொள்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். மீண்டும் இன்னும் ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை சந்திக்கின்றேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.